தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்ற வளாகத்தில் திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுசித்ரா வழங்க கேட்கலாம். சுசித்ரா, விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்திற்கு எதிராக தற்பொழுது நாடாளுமன்ற வளாகத்தில் திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி எம்பிக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. மிக முக்கியமாக இந்த போராட்டத்தில் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் கேரளா, பஞ்சாப் ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்த எம்பிக்களும் பங்கேற்றுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. மக்கள் தொகை அடிப்படையிலான இந்த ஒரு தொகுதி மறுசீரமைப்பை மத்திய அரசு கொண்டு வரக்கூடாது, அனைவருக்கும் ஒரு நியாயமான ஒரு மறுசீரமைப்பை அமல்படுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக, காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், சமாஜ்வாதி கட்சி உள்ளிட்ட எம்பிக்கள் தற்பொழுது நாடாளுமன்ற வளாகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஸ்ரீராம்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி சுசித்ரா.
குறைக்காதே, குறைக்காதே, தொகுதிகளை குறைக்காதே.
சென்னையில் இன்று ஆட்டோக்கள் வேலைநிறுத்தம் அறிவிக்கப்பட்ட போதும் பெரும்பாலான ஆட்டோக்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சடையாண்டி வழங்க கேட்கலாம். சடையாண்டி, என்னென்ன விஷயங்களை வலியுறுத்தி ஆட்டோக்கள் வேலைநிறுத்தம் அறிவித்திருக்கிறாங்க? விவரங்களை பகுதி பதிவு செய்யலாம்.
ஸ்ரீராம், ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை தமிழக அரசு உடனடியாக உயர்த்த வேண்டும், ஆட்டோக்களில் QR கோடு ஒட்டப்படுவதை நிறுத்த வேண்டும், பைக் டாக்ஸியை தடை செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் இருக்கக்கூடிய ஆட்டோ தொழிற்சங்க கூட்டமைப்பு சார்பில் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டமானது அண்ணா சாலையில் நடைபெற்று வருகிறது. இதில் 100க்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் பங்கேற்று ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இருப்பினும் ஓலா, உபர் போன்ற செயலிகள் மூலமாக இயங்கக்கூடிய ஆட்டோக்கள் தொடர்ந்து சென்னையில் இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. அதனால் பொதுமக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை என்பதை நம்மால் இங்கு நேரடியாகவே பார்க்க முடிகிறது. இருப்பினும் அந்த ஸ்டாண்டுகளில் போட்டு ஓட்டக்கூடிய ஆட்டோ ஓட்டுநர்கள், தொழிற்சங்கங்களில் இருக்கக்கூடிய ஆட்டோ ஓட்டுநர்கள் இந்த பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் தற்பொழுது ஈடுபட்டு வருகிறார்கள். கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட காவலர்கள் இதில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகிறார்கள். அண்ணா சாலையில் போராட்டம் நடைபெறுவதன் காரணமாக போக்குவரத்து நெரிசல் ஏற்படாத வண்ணம் போக்குவரத்து காவலர்களும் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஸ்ரீராம்,
விரிவான தகவல்களை கொடுத்தீங்க, நன்றி சடையாண்டி.